பொம்மை சீதா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான மாயாச்சலமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தமன்னாவும் சாவித்திரியும் வந்து மந்திரவாதி கிட்ட வந்து வாயை விட்டுக்கிட்டாங்க. அவங்க குள்ளமாயிட்டாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். சாவித்திரியும் தமன்னாவும் பார்த்தியா அவங்களெல்லாம் நம்பணும். ஆனால் கடைசியில் வந்து 10 பைசாக்கும் பிரயோஜனம் இல்லை. அவங்கள உண்டு இல்லைன்னு ஆக்கலாம். நம்மளா ஒரு திட்டத்தை போட்டு நம்மளால் ஜெயிக்க முடியுதுன்னா அவங்களுக்கு சக்தி இருக்குன்னு சொல்லி நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்களா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க? நமக்கு இப்போ ஆதரவாக இருக்கிறவங்களே வந்து இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னா நம்ம எப்படியா ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இந்த வாட்டி தப்பு நடந்துருச்சு, அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயத்தை வந்து நம்பவே இல்லை நம்ம சாவித்திரியும் தமன்னாவும். ஏங்க இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்கீங்க? உங்களால் முடியாதுன்னு சொன்னால் நாங்கள் வேறு யாரையாவது வச்சு பார்த்துருப்போம்ல. பேசும்போது மட்டும் வாய்க்கிளிய நான் பார்க்காத விஷயமா, எனக்கு தெரியாத விஷயமா பேசிக்கிட்டே இருந்தீங்க. உங்களால் முடியாது எதுவுமே இல்லைன்னு. ஆனால் செயல்லன்னு இறங்கிட்டா நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறீங்களே. அப்படி இருக்கும்போது எதுக்கு உங்களுக்கு இப்படியெல்லாம் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஒன்றுமே புரியல. வேணாம், என்னை கோவப்படுத்தாதீங்க, அது உங்களுக்கு நல்லதில்லை. ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சாவித்திரி வந்து வாடி பொடின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் ஒரு திட்டம் போட்டோம், நாங்கள் அதில் ஜெயிச்சிட்டோம். நீ சக்தி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு கடைசியில் உன்னால் எதுவுமே வந்து ஜெயிக்க முடியாமல் இப்படி இருக்க அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து கடுப்பாயிட்டாங்க. என் சக்தி மேலேயே சந்தேகப்படுறீங்களான்னு சொல்லி மந்திரத்தை பயன்படுத்தி அவங்கள அப்படியே கம்மியாகிக்கிட்டாங்க. அந்த இடத்துல இதை பார்த்தோன்னே வந்து ஒன்றுமே புரியலை. இல்லை மாயாஜலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பக்கத்துலலாம் வந்து இந்த பூச்சட்டி இதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. சாவித்திரி வந்து சின்னதாக இருக்காங்க. எதெல்லாம் அவங்களுக்கு சின்னதாக தெரிஞ்சிச்சோ இப்போ அது எல்லாம் பல மடங்கு பெருசாக இருக்குது. இவங்க வந்து பல மடங்கு சின்னதாக வந்து இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து ஒன்றும் புரியாமல் அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. எப்பா தேவையில்லாம வாயை கொடுத்து இப்படி மாட்டிக்கிட்டோமே, இதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லும்போது இங்கே தானே வந்து அம்மாவும் மனைவியும் இருந்தாங்கன்னு சொல்லி மனோவும் நம்ம ரகுவரனும் வராங்க. அவங்கள பார்த்தீங்களாங்கிற மாதிரி கேட்குறப்ப அவங்க பேசுனாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. தோராயமா மனோ எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லும்போது என்னது என் பொண்டாட்டி வாய்ஸ் மட்டும் கேட்குதுன்னு சொல்லிட்டு யதார்த்தமாக கீழே குனிஞ்சு பார்க்குறாங்க. அக்கா என்னக்கா இப்படியெல்லாம் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது நல்லா பாருடா, நான் தாண்டா உன்னோட அம்மா, நான் தாண்டா உன்னோட பொண்டாட்டிங்கிற மாதிரி சொன்னோன்னே அச்சச்சோ என்னம்மா அது இப்படி இருக்க தமனா நீயுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம மனோ இது எல்லாத்துக்கும் காரணம் இவங்க தாங்கிற மாதிரி சொன்னோன்னே ரகுவரன் வந்து அமைதியாகிடுறா அமைதியாகிடுறாங்கிற மாதிரி எத்தனையோ வாட்டி சொன்னாங்க. என் பொண்டாட்டியும் அம்மாவுக்கும் பிரச்சனையாக தெரியுங்க, நான் உங்களை சும்மா விட மாட்டேன்னு சொன்னேன். திருப்பி அதே மாதிரி வந்து மந்திரத்தை பயன்படுத்தி அப்படியே வந்து தமன்னா பக்கத்தில் வந்து நிற்க வச்சிடுறாங்க. மனோவை பரவாயில்ல, நான் எப்போதுமே உன் பக்கத்தில் இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன் அப்படின்னு சொல்லி ரொமான்டிக்காக பேசினோன்னே இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, டேய் நம்ம என்னடா பெருசாக ஆக வேணாமாடா, ஏன்டா அப்படி எல்லாம் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கும்போது ரகுவரன் மட்டும் கெஞ்சுறாங்க. தயவு செஞ்சு நாங்கள் ஏதாவது கோவத்தில் ஏதோ ஆதங்கப்பட்டு இது மாதிரி சொல்லியிருப்போம், அதுக்குன்னு நீங்கள் இப்படியா பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னோன்னே எதை எங்கே பேசணும்னு வித்தியாசம் இருக்குது, தேவையில்லாமல் என்கிட்ட வந்து பகைச்சிக்கிட்டா இப்படி தான் ஆகும், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கன்னொன்னே இந்த ஒரு வாட்டி மட்டும்தான் நான் மன்னிப்பேன், அடுத்த அடுத்த வாட்டியெல்லாம் கண்டிப்பாக நான் மன்னிக்க வாய்ப்பே இல்லை, பார்த்துக்கங்கன்னு சொல்லி மாயாஜாலம் மூலியமாக அவங்களுக்கு சக்தியை கொடுத்து திருப்பி பழையபடியே நார்மலாக ஆக்கிடுறாங்க. அம்மா தாயே இப்படி மந்திர சக்தி வச்சுக்கிட்டா நீ தோற்றுக்கிட்டு இருக்க, நான் தோக்கலை, என்னை தோக்கடிக்கப்பட்டிருக்காங்க. என்னது ரெண்டுமே ஒன்று தானே அக்கா, என்னக்கா தோத்ததும் தோக்கடிக்கப்பட்டதும் ரெண்டும் ஒன்றும் இல்லையா, என்ன இவங்க புதுசாக சொல்கிறாங்க? அதாவது நான் முயற்சி பண்ணி தோத்தா அது தோத்தது, நான் தோற்று போயிருக்கேன்னா அதுக்கு என்ன காரணம்னா என்னை விட பலம் வாய்ந்த சக்தி ஏதோ ஒன்று இருக்குது, அதுதான் என்னை தோக்கடிச்சிருக்கு, பொம்மையை தான் சொல்கிறாளோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மனோ, சாவித்திரி, தமனா இவங்க எல்லோரும் யோசிக்கிறாங்க. நான் பண்ணதில் சின்னதாக தப்பு நடந்துருச்சு, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு, இந்த வாட்டி எதுவும் நடக்காது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த அம்மா வந்து பேசுகிற மாதிரி காட்டி எபிசோடு வந்து அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.